ஏமாத்தியில் ஒரு தீர்க்கதரிசி வந்தாருன்னு என்னம்மா போய் சொல்லிச்சு எல்லாருக்கிட்டையும், ஊரை கூட்டிகிட்டாகும். அதனால நம்ம பெரிய சுவிசேஷம் சொல்லிச்சுன்னு நினச்சிக்காதீங்க. கடைசி வரைக்கும் தண்ணி கொடுக்கவே இல்லை. தாகத்துக்கு தான். நான் அப்புறம் கேட்டால் சொல்லுவா, நீ ஜீவ தண்ணீர் தான் கேட்டீரு, இது இந்த தண்ணி நீ கேட்கல. எது இது சீடர்கள் இந்த அம்மா எல்லாம் ஒன்று தான். சீடர்களுக்கும் சமாரிய ஸ்திரீக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. சமாரியர்களுக்கும் நம்ம ரட்சிக்கப்பட்ட சீமோனுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. எல்லாம் ஒரே மந்தையில் போய் கொண்டிருக்கிறது, எல்லாம் ஒரே கூடையில், எல்லாம் ஒன்றா படிச்சிருக்கிறாங்க. நீங்களாம் ஒன்றா படிச்சிங்களாடான்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி இது. அதுதான் சொல்ல வரேன். கசாப்பான பிச்சையிலும் பாவக்கட்டில் அகப்பட்டிருக்கிறது நான் காண்கிறேன். யாரை எங்க சபை உள்ளோ சபை பாஸ்டர் சொல்லியிருப்பார். அவர் முக்கிய சாட்சி, பெரிய சாட்சி அவர். அவர் சாட்சி சொன்னார்னா இன்னும் 500 பேர் வந்து ரட்சிக்கப்பட்டோம். ஒன்றும் கிடையாதுடா, அது டூப்ளிகேட்டு, வெத்து வெட்டது, வெத்து துப்பாக்கி, அது பொம்மை துப்பாக்கி, அது அதை வச்சு சுட முடியாது. சபைக்குள்ளே இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இதை கண்டுபிடிக்கிறது பாஸ்டர் வேலை இல்லை. இதை மாதிரியெல்லாம் வரக்கூடாதுன்றது விசுவாசிகள் புரிஞ்சுக்கணும். பழைய வாழ்க்கைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் வித்தியாசம். பொருளாதாரம் உட்பட கொடுக்கலைன்னா அங்கே 2 பேர் செத்துட்டாங்க பேதுருடைய ஊழியத்தில், அனனியா சப்பீராள். காணிக்கை இவ்வளோ தான் வித்தீர்களா, நிலத்தை இவ்வளோ தான். நில பிரச்சனை வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும் சபையில். நிலம் வாங்கினாலும் எதிலே போய் மாட்டிக்குவான், விற்றாலும் போய் எதுலையாவது மாட்டிக்குவான். பாவம் தெரியாது. அது வந்து சொன்னால் ஒன்றும் கத்தி போடுவான்ட்டு அதுவும் பயப்படுவான். நிலைமை சொல்கிறேன். நிலத்தை வித்துருச்சிங்க, பணம் பாதி வச்சுருக்குங்க. அப்போ மொத்த மொத்தமாக கொடுத்து பயப்படாதீங்க, அப்போ நடந்தது சொல்கிறேன். மொத்த மொத்தமாக கொடுத்துட்டாங்க முழுசும். என்ன 10%லாம் இல்லை, 100%ம் கொடுத்துருக்குறாங்க. இதுங்க எவ்வளோ பதுக்கி வச்சதுன்னு தெரில. அவங்க காசு அவங்க நிலம் விற்றாங்க, ஏன் நாங்கள் கொஞ்சம் வச்சுருக்கோன்னு சொல்லியிருக்கலாம். மொத்தமாக இவ்வளோ தான் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதை கண்டுபிடிச்சி அதில் அங்கேயே நியாய தீர்ப்பு வந்துடுச்சு. ஒருத்தன் மாற்றி ஒருத்தங்க இறந்துட்டாங்க, தம்பதிகளே இறந்துட்டாங்க. கொடுத்து பாதி கொடுத்தும் செத்து போச்சுங்க. இங்கே கொடுக்க வரவனே வேணான்ட்டாரு. காணிக்கையில் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, ஆட்டிடியூட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அங்கே உண்மையில்லாத காணிக்கை, அது அவர் எதுவும் பண்ணல, தேவனத்தில் நியாய தீர்ப்பு வந்துச்சு. இது வந்து எதுலேயுமே சேர்த்திக்கல, இவன் ரட்சிக்கவே பண்ணல. இவனுக்கு யாரா ஞானஸ்தானம் கொடுத்ததெல்லாம் கத்தலை. தேவ நோக்கி வேண்டிக்கோள், ஜபெல்லாம் பண்ணுற, சரி இப்போ புதுசாக வந்திருக்கிற, ஓகே வேண்டிக்கோள், உன் இருதயத்தில் எண்ணங்கள் மன்னிக்கப்படலாம். ஐயோ எங்களுக்கு அப்படிலாம் நடக்காதபடி எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். மறுபடியும் ஆரம்பிக்கிறோம் விசுவாசியாவே, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக எதுக்காக ஜெபிக்க வேண்டுமா? அதெல்லாம் வெளியில் இருக்கிறவங்களுக்கு. உள்ளே வந்துட்டீங்கன்னா கம்முன்னு இருங்க. உங்கள் ஜெப குறிப்பை கூட சொல்லாதீங்க. இப்போ மோசமான உலகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.